உத்தரப்பிரதேசத்துல கோவிலுக்கு பக்கத்துல உடல்நிலை சரியில்லாத ஒரு முதியவர் அவருடைய கண்ட்ரோலையே இழந்து ஒரு இடத்துல சிறுநீர் போயிருக்கிறாரு. அவர் சிறுநீர் கழிச்ச அந்த இடத்த அவருடைய நாக்காலேயே சுத்தப்படுத்த சொல்லி ஒரு கொடூரமான செயலை நிகழ்த்தி இருக்கிறாங்க அந்த கோயில்ல உள்ள சில பேர். இதே மாதிரி ஒரு பதினஞ்சு நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை கவனிங்களேன். இறுதி இறை தூதர் நபிகள் நாயகமும் அவர்களுடைய தோழர்களும் ஒரு மசூதிக்குள்ள இருக்கும்போது அந்த மசூதிக்கு உள்ளவே வந்து ஒரு நபர் சிறுநீர் கழிக்கிறாரு. இதை பார்த்து கோபமான தோழர்களை நபிகள் நாயகம் கண்ட்ரோல் பண்றாங்க. அவரை போய் எதுவும் பண்ணாதீங்க, அவர் சிறுநீர் கழித்து முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறுத்தி அதன் பிறகு அந்த தோழர்களை அனுப்பி தண்ணீர் எடுத்துட்டு வர சொல்லி அந்த இடத்த சுத்தப்படுத்த சொன்னார். ஒரு மனிதர் சக மனிதர்களோடு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பிராக்டிக்கலா வாழ்ந்து காட்டுறதுக்காக இறைவனால இந்த அகில உலகத்தார் அனைவருக்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர் தாங்க இந்த இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்கள். இவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி.